அடுத்து ரைஸ் ஆ காப்சிகம் அடுத்து பூ குக்கும்பர் அடுத்து ஆ ஜிலே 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 ஆ பிரின்ஜல் ஆ அடுத்து பீட்டர் காட் பீட்டர் ஆ என்ன கேரட் அடுத்து அதனா வெரி குட் காட்டிக்க ஆ அதிபீஸ் இதென்னர் ஆ இதண்ணா ஓனியன் ஆ bekado <tus> hmm <tus> dena ah si bekado ah dena bekado tomato kay thittinga tambi correct ah solitan